அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, காலச்சக்கரத்தில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. ரொம்ப அருமையான ராசிங்க. இது ஒரு நில ராசிங்க. ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் ஜோதிடத்தில் கர்மகாரகன் என அழைக்கப்படும் சனி பகவானே ஆளக்கூடிய ராசி தான் இந்த மகர ராசி. இவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் லட்சியம் நிறைந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா, இயற்கையாகவே கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. மேலுமே அர்ப்பணிப்பு உணர்வானது கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு வேலையை எடுத்தாங்க அப்படின்னாலும் அதை முடித்தே தீர வேணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டவங்க. தன்னோட கடின உழைப்பால் பின்வாங்காமல் எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்கொள்ளாக தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே மன உறுதி எதுலேயுமே ஆர்வமிக்க இவங்க எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க எதையுமே தீவிரமாக சிந்திக்கக்கூடியவங்களாகவும் சகிப்புத்தன்மை மிக்கவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தை விட தன்னோட உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே இயற்கை தத்துவங்கள் மீது ரொம்ப ஆர்வம் அதிகம். அடுத்தவங்க செய்யக்கூடிய தவறுகளை தான் செஞ்ச தவறுகளையும் ஒருபோதுமே மறக்காத ஒரு மனநிலை கொண்டவங்க இந்த மகர ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசியை சேர்ந்தவங்க முக அமைப்பு சற்று கூர்மையாகவும் இருக்கும். மேலும் இவங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடி ரொம்ப கருப்பாக இருக்கும், அடர்த்தியாகவும் இருக்குங்க. அதிகமாகவே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க இந்த மகர ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே ஆன்மீகத்தில் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். மகர ராசியை சேர்ந்தவங்க தன்னோட திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில் ரொம்ப அர்ப்பணிப்பு தன்னை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள். குடும்ப உறுப்பினர்களை கவனித்துக் கொள்வதில் அதிக அக்கறை எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி கடின உழைப்பாளிகளான இவங்க பார்த்திங்களா எதுலேயுமே சிறப்பாக செயல்படுவாங்க. பெரும்பாலுமே தொழிலாளியாகவே இந்த ராசியில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க தொழில்துறை, ஆன்மீகம், ஆசிரியர் தொழில், தத்துவம், ஒப்பந்ததாரர், வங்கித்துறை, சட்டத்துறை, நிர்வாகம், மேலாண்மை போன்ற பணிகளில் சிறப்பாக செயல்படக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நில ராசியை சேர்ந்ததுங்க. மகர ராசியோட அதிபதி பார்த்திங்களா சனி பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் நட்சத்திரம் பாதம் ரெண்டு மூணு நாலு பாதம் முதல் திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் பாதம் ஒன்று ரெண்டு ஆகிய எல்லாமே இந்த மகர ராசிக்கு அடங்குங்க. மேலுமே இவங்களுக்கு மகர ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தோமா நீலம் மற்றும் ஊதா நிறம் ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரர் பார்த்தீங்களா கடின உழைப்பாளிகள் மற்றும் தைரியசாலிகளாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி குணம் படைத்த இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? இந்த மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்களா, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்கு இது எல்லாமே நாங்கள் சொல்கிறது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை Mass Multimedia சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறுமா, உங்களோட பலம் மற்றும் பலவீனம், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலுமே நீங்கள் முக்கியமாக உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்க நீங்கள் என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அதையும் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசி நேயர்களுக்கு இந்த கார் காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சற்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாமே நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் வேலையில் சவாலாக கூட இருக்கும். ஆனால் சில இடங்களில் வேலையில் பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் சில உயர்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வேலை மாறுதல் கிடைக்கலாம். மேலுமே வியாபாரத்தில் பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். புதிய முதலீடுகளில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். குழந்தைகளால் உங்களுக்கு சில சங்கடங்கள் இந்த டைமில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க குழந்தைங்க விஷயத்தில் மட்டும். அடுத்ததாக பார்த்தோமா, உத்தியோகம் அலுவலகத்தில் வேலை அழுத்தம் ஏற்படுங்க. பதவி மாறுதல், சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதிகமான லாபம் இந்த டைமில் கிடைக்கும். தொழிலை மேம்படுத்த ஏற்ற ஒரு நேரமாக இந்த நேரம் பார்த்திங்களா உங்களுக்கு சொல்லப்படுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சங்கடங்கள், சிக்கல்கள் எல்லாமே தீருங்க. குழந்தைகளால் மன மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி பெரியவங்களோட ஆசையுமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்காக நீங்கள் சேமிப்பு அதிகரிக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமாக தங்களோட படைப்பை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய முதலீடுகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா, நீங்கள் யோசிச்சு செய்யுங்க. ஆனால் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் காத்திருக்கு. சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. மேலுமே கேது ஆறில் இருக்கிறதுனால தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி இந்த டைமில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இது எல்லாத்துக்காகவுமே மேன்மைக்காக பாடுபட வேணும். பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே பெரியவங்களோட ஆசையானது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா திருநள்ளாறு சனி பகவானை நீங்கள் வணங்கி வர்றது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே தினமுமே அதிகாலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் பாவங்கள் புண்ணியங்கள் அனைத்துமே நியாயங்கள் தவறாமல் நேர்மையாக பூ உலகில் பயனளிக்கும் புண்ணியவனே சாய் மகனே அருள் தைவாய் போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் பாராயணம் சொல்லி நீங்கள் தினமுமே அதிகாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக அது சரியாகும். மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம்.
அதே மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சாதகமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, உச்ச பலத்தில் குரு சப்தமாக இருக்கக்கூடிய ராசியை பார்ப்பது உங்களோட ராசிக்கு தைரிய ஸ்தானத்தையுமே பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதோடு அவர் பார்த்திங்களா லாபஸ்தானத்தை பார்ப்பதாலும் பத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருப்பதாலும் புதனும் அவரோடு சேர்ந்து இருப்பதாலும் கவனத்தோடும் நிதானத்தோடும் நீங்கள் காரியங்கள் எல்லாமே செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், வழியானது கிடைக்கும். மேலுமே குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே சுபகாரியங்கள் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த டைமில் கிடைக்கும். மேலுமே நழுவ விடாதீங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமைன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோமா, ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. அவர் பார்த்தீங்களா பாம்பு கிரகம். எனவே பேசும்போது மட்டும் அடுத்தவங்களை துன்பப்படுத்தும்படி நீங்கள் அல்லது மனம் வருந்தும்படி பேசுவதை முக்கியமாக நீங்கள் குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. மேலுமே உடன் இருப்பவங்களை அனுசரித்து நடப்பதும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால சில தவிர்க்க முடியாத விரயங்களுமே இருக்குங்க. உடல் நலத்திலும் கொஞ்சம் நீங்கள் இந்த டைமில் கவனம் செலுத்தணும். மேலுமே அஷ்டமத்தில் கேது இருப்பதாலும் இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதாலும் கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நம்மளுடைய மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே பேச்சுவார்த்தைகள்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சனிக்கிழமை ராமபத்த ஆஞ்சநேயரனை நீங்கள் வணங்குவதன் மூலம் சகல நன்மைகளும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வாரமாக உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே ராசிக்கு அதிசார வக்கர குருவோட சப்தம பார்வை இருக்கிறதுங்க. இது இறை வழிபாட்டில் ஆர்வம் இந்த டைமில் அதிகமாக இருக்கும். மேலுமே ஆன்ம பலமே அதிகரிக்கும். வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட இந்த டைமில் பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே திருமணம், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, சொத்து சேர்க்கை இது எல்லாத்துலேயுமே நீங்கள் நிலவிய தடைகள் எல்லாமே அகலும். புதிய பொறுப்புகளையுமே சவால்களையுமே நீங்கள் சந்திக்க இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீ வரக்கூடிய காலங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகமாக மாறப்போகுது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள் தீருங்க. தொழில் உத்தியோக நிமித்தமாக பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு யோகங்கள் காத்திருக்குங்க. மேலுமே பத்திரிகை நிபுணர்கள், கூட்டுறவு வங்கிகளோட பங்குகளில் நீண்ட நாளாகவே முதலீடு செய்ய உகந்த காலமாக இந்த காலம் பார்த்திங்களா உங்களுக்கு சொல்லப்படுது. மேலுமே பூர்வீக சொத்துல நிலவி வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே முடிவிற்கு வரும். மேலுமே வாலிப வயதினர் இந்த டைமில் பார்த்திங்களா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடந்த வந்த சங்கட காலங்களில் நடந்த எதிர்மறையான சம்பவங்களை மறைந்து நீங்கள் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொண்டாலே உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை நீங்கள் நிவர்த்தி செய்வீங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபட உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே உங்கள் நீங்கள் பார்த்தீங்களா இது பார்த்தீங்களா சனி பகவான் ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே நவகிரகங்களில் சனி பகவானுக்கு நெய் தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வாரம் வாரம் வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க.
என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மகர ராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். All viewers, thank you.